நிரந்தர ஓட்டுநர் எடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கிவிட்டது. ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு 685 பேர் பணிக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு 2200 பேர் பணிக்கு எடுப்பதற்கு ஜீவோ வழங்கப்பட்டுவிட்டது. இன்னும் ஒரு மாதத்தில் அந்த நடவடிக்கை துவங்க இருக்கிறது. அந்த நடவடிக்கை துவங்கி அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள்.
வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் பேசிய காணொலியை நீங்க கேட்டிருப்பீங்க. இன்னொரு ரெண்டாவது தடவை கூட வந்து ரிப்பீட் மோட்ல கூட கேட்டு பாருங்க. ஸோ நமக்கான அறிவிப்பு வந்து அதாவது வித்தின் the month, அதாவது ஒன் மந்த்துக்குள்ள வந்து நாங்கள் தொடங்கிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பிப்ரவரி 21ல இருக்கும். அப்போ ஒன் மந்த்னா மார்ச் எண்டுக்குள்ள நமக்கான நோட்டிபிகேஷன் 100% வந்துடும். இது நான் சொல்லலைங்க, அமைச்சரே பேசின காணொலியை தான் உங்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நமக்கு ஏற்கனவே சொன்னது போல வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்புவதா வந்து ஜிஓ நவம்பர்லேயே பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான அடுத்த கட்ட தகவல் எதுவுமே இல்லைங்களேங்க. இப்படியே போயிருமா, தனியார் ஆயிருமா, அப்படி இப்படி நிறைய பேர் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்லேயே தான் இருந்தீங்க. ஸோ நம்ம வந்து என்னைக்குமே வந்து பாசிட்டிவாகவே உங்களை கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் தொடர்ச்சியாக நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த எஸ்சிடிசிலே உங்களுக்கு தெரியும், நம்ம எந்த அளவு உங்களை கொண்டு போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் உங்க கூட நின்னோம். இப்பயும் கூட வந்து 240 டியூட்டி முடிஞ்சு அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஸ்டாப் ஆகி அந்த வந்து ஒரு போட்டோவோட போட்டிருந்தாங்க. அந்த எஸ்சிடிசியில இப்ப கரண்டா வேலை பார்க்குற ஸ்டாஃப். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மன நிறைவே தருது. சரிங்களா? ஸோ நமக்கான ஒரு நல்லதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? இப்ப பேச்சுவார்த்தை முடிவுல என்ன சொன்னாங்க? தனியார் மயம் ஆகாதுன்னு சொன்னாங்க. ஊதிய, அதாவது அரசு போக்குவரத்து ஊழியர்களை வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர், அதாவது போக்குவரத்து ஊழியர்ல அரசு ஊழியர்களாக மாத்துறதுக்கு பரிசீலனை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அமைச்சரே வந்து பாத்தீங்கன்னா பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ள அதை தொடங்கிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? படிக்க தான் வேணும். சரிங்களா? அதற்கான வழிமுறைகளுக்காக உண்டான வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அமைச்சரே சொல்லிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அவங்க காலம் தாழ்த்த மாட்டாங்க அப்படின்னு நம்புவோம். அதனால வந்து நோட்டிபிகேஷன் மார்ச்சுக்குள்ள எதிர்பார்க்கலாம், 100% எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம வந்து தேர்வு முறை அடிப்படையில தான் பண்ண போறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முந்தைய காணொலியிலே சொல்லியிருந்தாங்க. அதாவது டெக்னிக்கல் எக்ஸாம்லாம் TNPSC கொண்டு போயிட்டாங்க. இந்த எஸ்சிடிசி போலவே வந்து பாத்தீங்கன்னா தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு, அப்புறம் இன்டர்வியூ அடிப்படையில தான் உங்களை பணியமர்த்த போறாங்க. ஸோ நமக்கு அதற்கான உண்டான வேலை என்னமோ நம்ம அதற்கு செய்ய தொடங்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சிலர் பேருக்கு, அதாவது டிரைவர் கம் கண்டக்டர் லைசன்ஸ் வச்சவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓட்டுநர், அது டிரைவர் லைசன்ஸ் தனியா, கண்டக்டர் லைசன்ஸ் தனியா. மினிமம் வந்து டிரைவிங்க்கு ஹெவி எடுத்து 1.5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு எந்தவித ஒரு ஒரு சலனம் இல்லாம அவங்க படிக்கலாம். டிரைவர் மட்டும் தனியா லைசன்ஸு, கண்டக்டர் மட்டும் தனியா லைசன்ஸ் வச்சிருக்கவங்க நம்ம நோட்டிபிகேஷனை பார்த்துட்டு தான் நம்ம என்னன்னு சொல்ல முடியும். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா வந்து இப்ப சமீபத்துல ஒரு ஜீவோ போட்டாங்க. ஜீவோ என்னன்னா, பெண் நடத்துனர்களுக்கு அவங்களுக்கான உயரம் வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிருக்காத ஒரு ஜீவோ போட்டாங்க. 140 சென்டிமீட்டர் அப்படின்னு உயரம் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ உயரம் குறைச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து கண்டக்டர் தனியா டிரைவர் தனியாகவும் எடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை வந்து 2000க்கு மேல வேகன்சி இருக்கனால பாதிக்கு பாதி எடுக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஆனா இது எல்லாமே வந்து நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா வந்து இப்போ வந்து டிரைவர் கம் கண்டக்டர் சேர்த்து எடுத்தாங்கன்னா பெண் அது டிரைவர் கம் கண்டக்டர் வந்து வர்றவங்க ரொம்ப ரேரு. ஏன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டக்டர் லைசன்ஸ் தான் பெண்கள் வந்து போட்டு வச்சிருப்பாங்க, உமன் கேண்டிடேட்ஸ். அப்போ வந்து டிரைவர் கம் கண்டக்டர் மட்டும் எடுத்தாங்க, 2300 வேகன்சி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காத சூழல் ஏற்படும். சரிங்களா? அதனால வந்து இப்படி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்ம நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் தீர்க்கமா சொல்ல முடியும். இப்போதைக்கு டிரைவர் கம் கண்டக்டர் வச்சிருந்தவங்க, அதாவது ரெண்டு லைசன்ஸுமே வச்சிருக்கிறவங்க, நீங்க தாராளமாக சலனம் இல்லாமல் படிக்க தொடங்கலாம். ஓகே சரி, நான் ஏன் சொல்றேன் படிக்க நீங்க தொடங்கலாம் அப்படின்னா, இப்ப டிரைவர் கம் கண்டக்டர் மட்டும் அது எடுத்தாங்கன்னா காம்படிஷன் ஒரு 12,000 13,000க்குள்ள மட்டும்தான் போட்டி போடுவாங்க. ஏன்னா போன வட்டம் வந்து 11,000 பேர் அப்ளை பண்ணாங்க. அதுல 9,400 பேர் வந்து எஸ்சிடிசிக்கு எழுதுனாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து ஓட்டுநர் கூட ரெண்டு லைசன்ஸ் எடுத்தவங்க ரொம்ப கம்மி. இப்ப தனித்தனியா எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா காம்படிஷன் கொஞ்சம் டஃப் ஆயிரும். ஓகேவா? தனித்தனியா எடுக்க டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுத்தாங்கன்னா அது ஒரு சிலர் டிரைவருக்கும் அப்ளை பண்ணுவாங்க, கண்டக்டருக்கும் அப்ளை பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து ரெண்டுக்கும் சேர்த்துமே அப்ளை பண்ணுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்படி தனித்தனியா வச்சிருக்கவங்க எண்ணிக்கை வந்து அதிகம். அப்போ வந்து உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாகும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஓட்டுநராவோ நடத்துனராவோ பணி புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா யாருமே வேலையை விட்டுட்டு படிக்கின்ற சூழல்ல யாருக்குமே இல்லை. ஏற்கனவே ரன்னிங்ல ஓடிக்கு இருக்கீங்க, கிடைக்கிற டயத்துல தான் நீங்க படிக்க போறீங்க. அப்போ வந்து நமக்கு தேர்வு வரப்போகுது, நோட்டிபிகேஷன் வரப்போகுது அப்படிங்கிறது இந்த காணொலி வாயிலாக கண்கூடாக தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலுமே வந்து தேர்வு வரப்போகுதுன்னா நம்ம ஒரு மாசம் லீவ் எடுத்து நம்ம வந்து எக்ஸாம் படிப்போம் அப்படிங்கிற சூழல்ல வந்து நிறைய பேருக்கு கிடையாது. என்னமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்காக ரன்னிங்ல தான், ரன்னிங் ஸ்டாப்பா தான் ஓடிட்டு இருக்கீங்க. அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற தேர்தல ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ படிக்கத்தாங்க. இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிங்க அப்படிங்கிற ஒரு தாழ்வான வேண்டுகோளா சொல்றேன். ஸோ எல்லாருக்கும் தெரியும் சரிங்களா, ரன்னிங் ஸ்டாப்னால வந்து அவங்க படிக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. இப்போ ஓய்வு நேரத்துல அவங்களால படிக்க முடியும் சரிங்களா. ஸோ அதனால வந்து என்ன சொல்லணும்னா நம்ம நோட்டிபிகேஷன் வரும்போது நான் சொல்லலைங்க, அமைச்சரே சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரம் வரப்போகணும். ஸோ அதுக்கு தகுந்தாற போல நம்ம தயார்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த காணொலி கூட. ஸோ அதனால வந்து நீங்க படிக்க ஆரம்பிக்கிறது நல்லது.
படிப்பு ஆரம்பிக்கிறதுனா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 50 மதிப்பெண் வைப்பாங்க. கனவு எஸ்சிடிசி சொல்றேன், அதுல 50க்கு 20 எடுத்தா போதுமானதான். அதே போல வந்து தொழில்முறை திறனறி தேர்வு 30 மதிப்பெண்ணும் 20 மதிப்பெண் பொது உரிமை சம்பந்தமா கேட்பாங்க. மொத்தம் 50 மதிப்பெண். இந்த 50 மதிப்பெண்ணுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்களா பொறுத்து தான் நீங்க நெக்ஸ்ட் லெவல் ப்ராக்டிக்கலுக்கும் செய்முறை தேர்வுக்கு போவீங்க, அப்புறம் இன்டர்வியூக்கு போவீங்க. சரிங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கேட்பாங்க அந்த ஐடியாவே இல்லை. சரிங்களா? ஆனா இப்போ வந்து எப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிற ஐடியா நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐஆர்டி புக்கை பேஸ் பண்ணி நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம வந்து ஐஆர்டி புக்கை பேஸ் பண்ணி நம்ம கிளாஸஸ் எடுக்க போறோம் அப்படின்ட்டு. ஏன்னா போன வட்டம் அதுல இருந்தும் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இந்த விட 4 புக்கு வந்துட்டு ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம கிளாஸஸ் எடுக்க போறோம். நம்மளுடைய ஓன் ப்ரிப்பரேஷன் ஸ்டடி மெட்டீரியலும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் வந்து ரெகுலர் கிளாஸஸ் வந்து இருக்கும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வர்றது தெரிஞ்சுன்னா இனிமேல் நம்ம காலம் தாழ்த்த மாட்டோம். இனிமேல் வந்து இந்த புக்கை பேஸ் பண்ணியும் அப்புறம் தமிழுக்கும் பேசிக் மேக்ஸுக்கும் சேர்த்து வந்து நம்ம கிளாஸஸ் ஸ்டடி மெட்டீரியல் வந்து இப்போ புக்காவே உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ விருப்பப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் இருக்கு, இதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஏற்கனவே ஸ்டடி மெட்டீரியல் நம்ம வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து நாளையிலேருந்து ரெகுலர் பேசிஸில் கிளாஸஸ் வரப்போகுது. அதனால வந்து நீங்கள் TNSTC தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. நீங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் இல்லை ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்குற வரைக்குமே நாங்கள் உங்க கூட சேர்ந்து பயணம் பண்ணுவோம். ஏன்னா அவ்வளோ அஸ்பிரன்ஸ் வந்து நம்மளை ஃபாலோ பண்றாங்க, குறிப்பாக வந்து TNSTCக்கு. சரிங்களா? ஸோ அதனால வந்து நம்ம கூட சேர்ந்து பயணம் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து இந்த 2025க்குள்ள நீங்க வேலை வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ இந்த நல்ல செய்தியை வந்து உங்க நண்பர்களுக்கும் தெரிவிங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. யாருக்காலும் ஸ்டடி மெட்டீரியல் கிளாஸஸ் வேணும், ஆன்லைன் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேக்கு வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இருந்தே படிக்க தொடங்குவோம். ஸோ நமக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படிங்கிறது நான் சொல்லலை, அமைச்சரே சொல்லிட்டாரு. ஸோ நம்ம அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்குவோம். இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி வச்சுருங்க. உங்க நண்பர்களுக்கும் தேவைப்பட்ட அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.